சீமானுக்கு இளைஞர்கள் வாக்களிப்பது மிகவும் ஆபத்தானது. ஏமாந்து போன இளைஞர்கள் அனைவரும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கிறார்கள் அப்படின்னு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி கொடுத்திருக்காரு. அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, மற்ற கட்சிகள் பேசினா அது மாநில உரிமை, சீமான் பேசினா பிரிவினைவாதம், தமிழர் என்ற ஒரு விஷயத்தினால சீமான் வந்து பிரிவினை பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததாக என்ன சொல்கிறாருன்னா, ஆளும் கட்சிகளுக்கும் ஆண்ட கட்சிகளுக்கும் தான் இளைஞர்களும் மக்களும் சப்போர்ட் பண்ணணும். புதிதாக வரவங்கள ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லி அவங்கள ஓரங்கட்டிடணும் அப்படின்ற விஷயத்த சொல்லாமல் சொல்கிறாரு. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெறும் 3% தான் வாங்குச்சு. இந்த தடவை 8% வாங்கியிருக்கு. இதனால் அனைத்து கட்சிகளோட ஃபோக்கஸுமே நாம் தமிழர் கட்சி மேலே தான் இருக்குது. ஏன்னா திமுக ஓட்டு ஸ்டாண்டர்ட், அதிமுக ஓட்டு வந்து ரெண்டாக பிரிஞ்சிருச்சு. ஆனால் நாம் தமிழர் வந்து அவர் ஒரு தனி ட்ராக் போட்டு அந்த ட்ராக்ல போகிறாரு. அதனால் ஃபோக்கஸ் ஃபுல்லாக இந்த பக்கம் திரும்பி இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஐயா செல்வ பெருந்தகை அவர்கள் பேசினது மக்களிடையே கொஞ்சம் வெறுப்பை தான் உண்டாக்குச்சு. ஏன்னா 15 வருஷமாக தனியாக நின்று கஷ்டப்பட்டு ஒருத்தர் ஒரு 8% வாக்குகள் வாங்குறாரு, தன்னோட கட்சிக்கு அங்கீகாரம் பெறுறாரு. இந்த உழைப்பையும் முயற்சியையும் பாராட்டாமல் இது வந்து ஒரு பிரிவினைவாத கட்சி, இவர் வந்து பிரிவினை பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து திசை திருப்புறாரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பொதுமக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள், ஐயா செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்னது சரியா தவறா?